தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த காலைவேளையில் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழு ஆறு. கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார். சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழு ஆறு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழு இவ்விதமாக சொல்லப்படுகிறது: கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார். இந்த சங்கீதத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பண்ணி தங்களுடைய சொந்த தேசத்திற்கு வந்தபோது கடவுளுக்கு நன்றி செலுத்தி பாடின சங்கீதம் என்று கூறப்படுகிறது. எங்களை அந்நிய தேசத்திலிருந்து எங்களை விடுவித்து எங்கள் தேசத்திற்கு எங்களை அழைத்து வந்த கடவுளுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி பாடுகிற சங்கீதம். அந்த சங்கீதத்தில் அவர்கள் குறிப்பிடுகிறார், கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார். கர்த்தர் சாந்த குணமுள்ளவருக்கு ஆதரவு அளிக்கிறார். கர்த்தர் சாந்த குணமுள்ளவரை அவர் உயர்த்துகிறார், அவர் ஆசீர்வதிக்கிறார். பணிவுள்ளவர்கள் வெகுமதிகளை பெற்றுக்கொள்வார்கள் என்று இந்த வேத வசனம் சாந்த குணம் உள்ளவருக்கு கர்த்தர் ஆதரவையும் தன்னுடைய ஆசீர்வாதத்தையும் அருளுகிறார் என்று வேதம் கூறுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருக்க கடவுது என்று. நாம் சாந்த குணம் உள்ளவர்களாக மற்றவர்கள் நம்மை பார்க்கும்போது கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற அந்த தன்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். சாந்த குணம் கடவுளுடைய பண்புகளில் சிறந்த பண்பாக காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைவதற்கு ஒப்பு கொடுத்த போதும் அவர் யார் மீதும் ஒரு குற்றத்தையும் சாட்டவில்லை. சாந்த குணமுள்ளவராக அவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறவராக இருந்தார். பிதாவை தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். யாரையும் அவர் குற்றப்படுத்தவில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவரே, நம்முடைய சாந்த குணம் எப்படி இருக்கிறது சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் இந்த காலையில் நம்மோடு பேசுகிறார். நீங்க சாந்த குணம் உள்ளவர்களாக ஆண்டவரிடத்தில் பணிவு கொண்டவர்களாக இருக்கும்போது கடவுள் உங்களுக்கு ஆதரவளிக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்களோடு இருக்கிறவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட சாந்த குணம் உள்ளவர்களாக நாம் வாழ அர்ப்பணிப்போம். கடவுளுக்கு நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் நம்மை உயர்த்தி நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளின் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் உம்முடைய சமூகத்திலிருந்தே நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார் என்று சொன்ன வேத வசனத்தின்படி நாங்கள் சாந்த குணம் உள்ளவர்களாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். பணிவு உள்ளவர்களாய் மனத்தாழ்மையுள்ளவர்களாய் காணப்படும் போது கர்த்தர் எங்களோடு இருக்கிற, எங்களுக்கு ஆதரவு அளிக்கிறார், எங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று சொன்னது போல நாங்கள் சாந்த குணங்களை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் எங்களை உயர்த்துங்க, எங்களை ஆசீர்வதிங்க. இந்த நாள் நன்மையின் நாளாக, கிருபை நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மாற்றி கொடுக்க வேண்டும் என்று மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.